Rishaba Rasi அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்துல சந்திரன் பரவாயில்ல, ஆனால் ரெண்டு நட்சத்திரம் கேதுவா இருக்கனால இது தப்பாயிடுமோ, அது தப்பாயிடுச்சோ, இந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது தப்போ, இந்த ரிப்போர்ட்ல ஏதாவது தப்போ அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவாகவே இந்த கன்ஃபியூஷன் இருந்துட்டு இருக்கும், குழப்பம். அது வந்து குழப்பத்திலும் குழப்பம்னு சொல்லலாம். தெளிவான குழப்பம் இல்லாமல் குழப்பத்திலும் குழப்பம். நான் பேசுறதே உங்களுக்கு குழப்பமா இருக்கும், ஏன்னா கேது இருக்கறனால அது அப்படிதான் வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி நாட்கள்ல கொஞ்சம் வீட்டில் பெரியவங்களுக்கும் நமக்கும் சில ரகசியங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். நான் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது I am grown up அப்படின்லாம் சொல்றது அதெல்லாம் வேணாம். பெரியவங்க இல்லாமல் நம்ம யாருமே கிடையாது. அதனால இந்த மாதிரி நாட்கள்ல கொஞ்சம் அந்த குழப்ப நிலையை வந்து அகலணும் அப்படின்னா ஜம்முன்னு போய் விநாயகரை பார்த்துட்டு வர்றது. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இதை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். யாரா இருந்தாலும் சரி, இன்றைய நாள் நல்லா இருக்கும், தைரியமா இருங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம்.